ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் மகிழ்ச்சியின் மந்திரி. நீதிமான்களின் நம்பிக்கை மகிழ்ச்சியாகும். நீதிமொழிகள் 10வது அதிகாரம் 28வது வசனம். ஐக்கிய நாடுகள் சபையின் ஒரு பிரிவு உலகத்தில் சந்தோஷமான நாடுகளின் பட்டியலை ஒவ்வொரு ஆண்டும் வெளியிடுகின்றது. 2017ஆம் ஆண்டு அறிக்கையின் அடிப்படையில் நார்வே என்ற நாடு சந்தோஷமான நாடுகளின் பட்டியலில் முதலிடம் பிடிக்கிறது. முதல் 10 இடங்களை பிடித்துள்ள பிற நாடுகள் Denmark, Iceland, Switzerland, Finland, Netherlands, Canada, New Zealand, Australia மற்றும் ஸ்வீடன் ஆகும். மிக மிக சந்தோஷ குறைவான நாடுகள் சிரியா, ஏமன் ஆகும். இங்கு இன்றும் உள்நாட்டு கலவரங்களும் தீவிரவாத செயல்களும் நடந்து கொண்டே இருக்கின்றது. பின்னர் எப்படி மக்கள் சந்தோஷமாக வாழ முடியும்? இந்த ஆய்வை மேற்கொண்ட ஜெஃப்ரி சாக்ஸ் என்பவரும் அவருடைய குழுவினரும் 6 அம்சங்களை கணக்கில் எடுத்துக்கொண்டு இந்த பட்டியலை தயார் செய்கின்றனர். அவை ஆவன: நாட்டில் உற்பத்தியாகும் மொத்த தானியங்கள் அந்த நாட்டின் ஜனத்தொகைக்கு போதுமானதாக இருக்கின்றதா? நல்ல சுகமுடன் மக்கள் நீண்ட நாட்களாக வாழ்கின்றார்களா? உண்மையான சுதந்திரம் உண்டா? நாட்டு மக்களின் ஈகைத்தன்மை, ஒருவருக்கொருவர் பரஸ்பர அன்பு காட்டுதல், ஊழலற்ற வியாபாரம், நிர்வாகம் மற்றும் அரசாங்கம் இருக்கிறதா? இவை தவிர முதல் 10 நாடுகளில் உள்ள மக்கள் தங்களுக்கு இருப்பவைகளில் மிகவும் திருப்தியாக வாழ்கின்றனரா? அமெரிக்க ஐக்கிய நாட்டில் நிலவும் ஊழல், சமத்துவமின்மை, நம்பிக்கையின்மை ஆகியவற்றினால் தரவரிசையில் சற்று கீழே சென்று விட்டதால் நம் நாட்டை பற்றி சொல்ல தேவையில்லை, அதை விடுங்கள். உங்கள் ஊரில் சந்தோஷமான குடும்பம் என்ற பட்டியல் ஒன்றை தயாரித்தால் உங்கள் குடும்பம் தரவரிசையில் எத்தனையாவது இடம் பிடிக்கும்? நமது சபைகளை சீர்தூக்கி பாருங்கள். மிகவும் சந்தோஷமான சபை என்ற பட்டியல் தயாரித்தால் உங்கள் சபை எங்கு இடம்பெறும்? தன்னிறைவு போன்ற அம்சங்களை விட்டுவிட்டாலும் பரஸ்பர அன்பு காட்டுதல், சமத்துவம், ஊழலற்ற நிர்வாகம் இருப்பதில் திருப்தியாக வாழ்தல் இவற்றை மட்டும் வைத்து தரவரிசை பட்டியல் தயாரித்து பார்ப்போம். உங்கள் வீடு அல்லது சபை சந்தோஷமாய் இருக்கின்றதா? இந்த அறிக்கையின் நோக்கம் என்னவாம்? நாடுகள் தங்கள் நிலைமையை புரிந்து கொண்டு தங்களது நாட்டின் தராதரத்தை நல்ல நிலைக்கு கொண்டு வர முயற்சிகள் எடுக்க வேண்டுமா? இந்த ஆலோசனையை ஏற்றுக்கொண்ட யுனைடெட் அரப் எமிரேட் என்ற நாடு சந்தோஷத்திற்கான மந்திரிகளை நியமித்து நாட்டின் தராதரத்தை உயர்த்த முயற்சிகள் மேற்கொண்டு வருகின்றது. உங்கள் குடும்பத்திலும் சபையிலும் சந்தோஷத்தின் தராதரத்தை உயர்த்த நீங்களே ஒரு மந்திரியாக செயல்படலாமே. இன்றைய வாக்குத்தத்தம், அதற்கு மகிழ்ச்சியை பெருக பண்ணினீர். ஏசாயா 9வது அதிகாரம் 3வது வசனம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.